வணக்கம் நண்பர்களே, ஜோதிடம் பற்றின தகவல்களை தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்காரர்களுக்கு குரு வக்ரகதியில் திரும்பக்கூடிய இந்த தருணத்தில் 12 ஆண்டுகளுக்கு பிறகு ஏற்படும் விபரீத கிரக சேர்க்கையாகவும் களத்தில் இறங்கக்கூடிய குரு பகவான் ராசியின் அதிபதியாகவும் இருக்கிறார். அவரின் அமைப்பு காரணமாக பணமழையில் நனையக்கூடிய வாய்ப்பும் உங்கள் விதி தனுசு ராசிக்காரர்களின் விதி மாறக்கூடிய தருணமாகவும் எந்தெந்த விஷயங்கள் அமைகிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. ராசியின் அதிபதியாகவும் சுகாதிபதியாகவும் இருக்கிறாருங்க குரு பகவான். அப்படிப்பட்டவர் பஞ்சமஸ்தானம் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் வக்ரகதியில் திரும்புவதால் நல்ல பலன்கள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. தடையோ தாமதத்தையோ சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இல்லை. ஏனென்றால் இந்த தருணத்தில் பஞ்சமஸ்தானத்தில் தான் வீற்றிருக்க போகிறார். பல சிரமங்கள் தனுசு ராசிக்காரர்களுக்கு குறைந்து நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் கிடைக்கிறது. தொழில்துறை வியாபாரத்துறையில மிகப்பெரிய அசூர வளர்ச்சி பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் இருக்கிறது. ஏழரை சனி நிவர்த்தி அடையக்கூடிய இந்த தருணத்தில் மற்ற ராசிக்காரர்களை விட நிறைந்த பலனை பெறுவதற்கான வாய்ப்பு அதீதமாக கிடைக்கிறதுங்க. பொதுவாக குரு பகவானின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களிலே அதீத நன்மையை அள்ளித்தரக்கூடிய மனித வாழ்வுல மிகப்பெரிய மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த கிரகமாக இருப்பவர் தான் குரு. ஏனென்றால் சனி சுக்கிரன் உட்பட சில கிரக நிலைகளால் திடீர் அதிர்ஷ்டம் கிடைத்தாலும் திடீரென பல சிரமத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு அபசு கிரகங்களாக இருக்கக்கூடிய கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக ஏற்படுகிறது. ஆனால் குருவை பொறுத்த வரைக்கும் அவர் அஷ்டமத்தில் சஞ்சரித்தாலும் கூட நல்ல பலனை கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அவரிடம் இருந்து நன்மை கிடைக்க இயலாத ஒரு அமைப்பு ஏற்படுமே தவிர முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் அமைப்பு காரணமாக பெரிய அளவிற்கு சிரமத்தை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படாது. எனவேதான் நவ கிரகங்களிலே முதன்மையான அதிர்ஷ்ட யோக பலனை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த கிரகமாக குரு பார்க்கப்படுகிறாருங்க. மற்ற கிரகத்தின் பெயர்ச்சியை விட குரு பெயர்ச்சி உன்னிப்பாகவும் கவனிப்பாகவும் பார்க்க வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. தற்போது செப்டம்பர் 12ஆம் தேதி முதல் மேசராசியில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் வக்ரகதியில் திரும்புகிறாருங்க. முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு வக்ரம் பெறுவது சில தடைகளை ஏற்படுத்தினாலும் அவரது சஞ்சார அமைப்பின் காரணமாகவும் அது மட்டுமல்லாது ஆட்சி வீட்டை நோக்கி வக்ரகதியில் நகர்வதாலும் மிக சிறந்த பலன்கள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் இந்த தருணத்தில் உருவாகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் எடுத்து காட்டுகிறாருங்க. அது மட்டுமல்லாது குரு பகவான் தனித்து இருப்பதை விட மற்ற கிரகநிலையுடன் சேர்ந்து சஞ்சரிக்கும் போது மனித வாழ்வுல மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பாருங்க. விபரீத சேர்க்கையாக பார்க்கப்படுவது 12 ஆண்டுகளுக்கு பிறகு ராகுவுடன் மேசராசியில் வக்ர நிலையில் சஞ்சரிக்கும் போது இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க.
ஆனால் இந்த இணைவானது இந்த வக்ர காலகட்டம் முழுவதும் நீடிக்கவில்லை. ஏனென்றால் ஒரே மாதத்தில் ராகு குருவை விட்டு விலகி செல்கிறாருங்க. குருவை விட்டு விலகி சென்று குருவின் ஆட்சி வீடான மீன ராசியில் அமர்கிறார். இது ஒரு விபரீதமான கிரகநிலை அமைப்பாக பார்க்கப்படுதுங்க. எனவேதான் 12 ஆண்டுகளுக்கு பிறகு களத்தில் இறங்கியிருக்கக்கூடிய குருவின் அமைப்பு காரணமாக பணமழையில் நனைவதற்கான வாய்ப்பையும் உங்களுடைய விதியை மாற்றுவதற்கான யோகத்தையும் குரு உருவாக்கி கொடுக்கிறாருங்க. அது மட்டுமல்லாது மேசராசியில் சஞ்சரிக்கும் போது அதிவிரைவாக அனைத்து விதமான நன்மைகளையும் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. செவ்வாய் அவரது நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறார். செவ்வாயின் ஆட்சி வீட்டில் வக்ர பெறுவதால் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை, நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இருந்தாலும் இந்த தருணத்தில் குரு பகவான் மிக வலுவாக அமர்ந்திருக்கக்கூடிய இடங்களாக பார்க்கப்படுவது 2, 5, 7, 9 மற்றும் 11. இந்த இடங்கள்ல நிறைந்த பலன்கள் அதீதமாக கிடைக்கும். வக்ரகதியில் திரும்பியிருப்பதால் சற்று கவனம் தேவைப்பட்டாலும் கூட பெரிய அளவிற்கு பாதிப்பு, சிரமம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இல்லை. வக்ரகதியில் திரும்பும் போது முதன்மையான அதிர்ஷ்ட யோக பலன்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு 3, 6, 8, 10, 12 ஆகிய இடங்கள்ல இருக்கக்கூடிய ராசிக்கும் ஜென்ம ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய ராசிக்கும் நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுதுங்க. சிரமங்கள் பல குறைந்து நல்லதொரு மாற்றத்திற்கு வித்திடுகிறாருங்க குரு பகவான். குரு பகவானின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் அவர் வக்ரகதியில் சஞ்சரிப்பது மட்டுமல்லாது இந்த தருணத்துல சனியும் வலுவிழந்து வக்ரகதியில் சஞ்சரிக்கிறார். எனவே சிரமம் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இல்லை. அனைத்து விதமான விஷயங்களிலும் நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும் என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவேதான் செப்டம்பர் 12 முதல் பணமழையில் நனைவதற்கான வாய்ப்பு, அதாவது பொருளாதார ரீதியாக நல்ல முன்னேற்றமும் வலுவான நிலையை அடைவதற்கான வாய்ப்பையும் சூழ்நிலையும் குரு உருவாக்கி கொடுக்க போகிறாருங்க. எப்பேற்பட்ட சிரமத்தை சந்தித்து வந்து இந்த குரு பெயர்ச்சியிலாது நமக்கு நல்லதொரு மாற்றம் நடந்து விடாதா, வாழ்வில் முன்னேற்றம் அடைந்து விட மாட்டோமா என்று காத்திரு கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு நிச்சயமாக நல்லதொரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் அபரிவிதமாக கொடுக்கிறாருங்க குரு. உங்கள் விதி மாறக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். இப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில் குடும்ப சூழ்நிலை எப்படி அமைகிறது என்று பார்க்கும்போது குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் பல்வேறு விதமான சிரமங்கள் குறையும். ஏனென்றால் சனி பகவான் மிக விரைவாக அவருடைய சுற்றை நிறைவு செய்ய போகிறார். அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் வக்ரகதியில் திரும்பியிருக்கக்கூடிய ராசியின் அதிபதியும் நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறாருங்க. ஏனென்றால் முழு சுபகிரகமாக இருக்கிறார். எனவே குடும்ப ரீதியாக இருக்கக்கூடிய சிரமங்கள் அனைத்தும் விலகுகிறது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல வாய்ப்புகளும் முன்னேற்றமான தருணங்களும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் இருக்கிறது. பல சிரமங்கள் பல தடைகள் விலகி குடும்ப ரீதியாக நல்ல முன்னேற்றம் பெறுவதற்கான வாய்ப்பும் குடும்பத்தில் ஒற்றுமையும் பொருளாதார ரீதியாக சந்தித்து வந்த பிரச்சனைகளும் சுமூகமாக தீர்வு காணப்படும். நீதிமன்ற வழக்குகள், பூர்வீக சொத்துக்கள் ரீதியாக திடீரென பணவரவு கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் மிக அபரிவிதமாக இருக்கிறது. பல்வேறு விதமான தடைபட்ட காரியங்களை மிக சிறப்பாக செய்து முடிப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் கிடைக்கிறது. தசாபதிகள் சாதகமாக இருப்பின் சொந்த நிலம், வீடு, வாகனம், ஆடை ஆபரண சேர்க்கை போன்றவை கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோகமும் பணமழையில் நனைவதற்கான வாய்ப்பும் நிச்சயமாக கிடைக்கிறது. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதி வக்ரம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் குடும்பஸ்தானத்தில் சனி சஞ்சரிக்கிறார். எனவே உத்தியோக ரீதியாக அவசரப்பட வேண்டாம், நிதானத்துடன் செயல்படுங்க. ஆனால் இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். பல தடையை சந்தித்து வந்த விஷயங்கள் அனைத்தும் சாதகமாக மாறக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுதுங்க. பல்வேறு விதமான காரிய தடைகள் விலகி நிறைந்த பலனும் முன்னேற்றமும் பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் தனுசு ராசிக்காரர்களுக்கு குரு உறுதிப்படுத்துகிறாருங்க. புதிய வேலை வாய்ப்பில் வெற்றி கிடைக்கும். தொழில்துறை வியாபாரத்துறையில் இருக்கக்கூடிய சங்கடங்கள் அனைத்தும் விலகும். போட்டிகள் அதிகரித்தாலும் லாபம் அதிகரிப்பதற்கான வாய்ப்பும் நல்லபடியாக ஒப்பந்தம் அமைவதற்கான ஒரு சூழ்நிலையும் இருக்கிறது. மற்ற துறைகளை விட பணமழையில் நனைவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்பும் உங்கள் விதி மாறக்கூடிய ஒரு சிறந்த தருணமும் தொழில்துறை வியாபாரத்துறையில் கிடைக்கிறது என்பதை குரு உறுதிப்படுத்துகிறாருங்க. கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் வருமானம் சீராக அமையும், வாய்ப்புகளும் கிடைக்கும். அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் சாதகமற்று இருந்தாலும் இந்த தருணத்தில் குரு பகவானிடமிருந்து நல்ல பலன்கள் கிடைக்கும். சுக்கிரன் சாதகமாக இருக்கிறார். சிரமங்களை தவிர்த்து நல்ல முன்னேற்றம் பெற முடியும். மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வியில் நல்ல வளர்ச்சி கிடைக்கும். விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் சற்று கடுமையாக உழைக்க வேண்டிய தருணமாக இருக்கிறது. கால்நடை பராமரிப்பிலும் அதீத கவனம் செலுத்தக்கூடிய ஒரு தருணமாக இருக்கிறது. இப்படி இருந்தாலும் கூட இந்த தருணத்தில் பழைய கடன்கள் அடைத்து விவசாயத்திற்கு தேவையான அனைத்து விதமான பணிகளையும் மிக சிறப்பாகவும் செம்மையாகவும் செய்து முடிப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு பகவான் வக்ரம் பெற்றிருக்கிறார். இந்த தருணத்தில் சுக்கிரன் ஆறில் வக்ரகதியில் இருக்கிறார், அஷ்டமத்தில் வக்ரகதியில் இருக்கிறார். எனவே சிரமங்கள் குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றம் நிச்சயமாக கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கு தனுசு ராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் அல்லது விநாயகர் ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த பலன் நிச்சயமாக கிடைக்கும் என்பதில் துளியளவும் சந்தேகமே இல்லை.